பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள் அவள். அதை பார்க்க துடித்தாள். பதில் சொல்லாமல் கை பிசைந்து நின்றாள் மருத்துவச்சி. அலறி போய்விட்டாள் அம்மா. ஏன், குழந்தைக்கு என்ன ஆச்சு? செத்து போச்சா? கண்ணீரோடு சொன்னாள் அவள். இல்லை அம்மா, இல்லை, குழந்தை சாகவில்லை, ஆனால் செத்திருக்கலாம். ஏன் அப்படி சொல்லுகிறீர்கள்? உங்கள் குழந்தை பார்க்கும் விழியற்று கேட்கும் திறனற்று பிறந்திருக்கிறது. அதிர்ச்சி அடைந்தாலும் தீர்க்கமாய் சொல்லிக் கொண்டாள் அம்மா. அங்கக் குறைவு ஆயிரம் இருந்தாலும் அது என் குழந்தைதான். வாங்கினாள், வளர்த்தாள். அது வளர்ந்து பெரிதானது. அதற்கு ஒலி உலகம் இல்லைதான், ஒளி உலகமும் இல்லைதான். ஆனால் கற்றுக்கொள்ளும் மூளை உலகம் இருக்கிறதே. இல்லாததை எண்ணி எண்ணி புலம்பித் திரியாமல் இருப்பதை அள்ளி எடுத்து வைராக்கியமாக வளர்க்கலானாள். எதிர்காலத்தில் அந்த குழந்தைதான் பிரெயில் முறையில் எழுதி எழுதி சாதனை படைத்தது, சரித்திரம் படைத்தது, சரித்திரமானது. ஐம்பது நாடுகளுக்கு மேல் பறந்து சென்று விழியற்றவர்களுக்கு வீர எழுச்சியூட்டி தன்னம்பிக்கை தாரகையானது. அதுதான் ஹெலன் கெல்லர். புறக்கண்கள் காட்டும் விழிக்காட்சிகளை விட அகக்கண்கள் காட்டும் இதய காட்சிகள் இறைமைக்கு இதமானது அல்லவா? பின் தன்னம்பிக்கையை காட்டாமல் என்ன செய்யும்? ஆம், சாதனையாளர்களுக்கு அங்கக் குறைவும் ஓர் அழகான வாய்ப்பே. உள்ளதை உள்ளவாறு வளர்த்தெடுக்கும் வீரிய உள்ளத்துக்கு சொந்தக்காரிகள்தான் இந்த அன்னையர்கள்.